இப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு விளக்கு போட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு தான் மதியானம் நான்வெஜ்ஜே வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் சாயங்காலம் விளக்கு போட முடியாதுல்ல. அதனால் இந்த பூஜை வந்து என் மகள் தான் பண்ணினா. இன்றைக்கி நான் சண்டே காலையிலேயே சாமிக்கு வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு. ரசம் வச்சு பருப்பு கடைய போகிறோம். இந்த குக்கரை மாற்றணும் முதல்ல. இதில் சாதம் வச்சாச்சு. தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் பொரிக்க போகிறோம். சிக்கன் எடுக்க போயிருக்காங்க. ரசம், சிக்கன், அதுக்கப்புறம் ரசம், பருப்பு, உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளாக வேலையை முடிக்க போகிறோம். இது ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்ம மாவு அரைச்சி வச்சோம் பாருங்கள். மாவு உளுந்து பொங்கணுனால நிறைய பொங்கணுனால ரெண்டு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. நைட்டுக்கும் நாளைக்கு காலையிலைக்கும். அப்புறம் சாதம் வடிச்சாச்சு. இந்த சாதம் இன்னொரு தடவை வைக்கணும். எடுத்து வச்சுட்டு நம்ம இன்னொரு தடவை வச்சுக்கணும். பருப்போட ஒரு கத்திரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகாலாம் போட்டு இப்போ இதில் வந்து பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பருப்பு கடைஞ்சி வச்சாச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? அடுத்து ரசம் தான். மஞ்சளும் பெருங்காயம் மட்டும்தான் போட்டு வதக்குறேன் ரசத்துக்கு. ஏன்னா உப்பு கடைசியாக போட்டால் போதும். பாருங்க, இது நல்லா வதங்கின உடனே தண்ணி ஊற்றி கொஞ்சம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சிக்கன் தான் வைக்கணும். உருளைக்கிழங்கும் சிக்கனும் போடணும். சாதமும் பானையில் வைக்கணும். ரசம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து பரட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சைவ சாப்பாடு தான் எடுத்து வைப்போம். சிக்கன் வந்து நல்லா ரசம் அரைச்சி வச்சாச்சு. உருளைக்கிழங்கும் கொண்டக்கடலையும் எடுத்து வச்சுருக்கேன். இது பருப்பு சைவ சாப்பாடு வந்து முதல்ல எடுத்து வச்சுருவோம். ஏன்னா அவங்க வந்து அசைவம் சாப்பிட மாட்டாங்கல்ல. இப்போ வந்து இதுவும் பிளாஸ்டிக்கில் ஏன் வச்சுருக்காங்க, பாக்ஸெல்லாம் அவங்க கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அதனால் இதுனா பத்திரமா அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்க. இப்போ சாதம் ரசம்லாம் அசைவ சாப்பாட்டுக்கு வந்து எடுத்து வைப்போம். பாருங்க, சைவ சாப்பாடு அவ்வளோதான் ஒதுக்கியாச்சு. இது சிக்கன் பொரியல். இதெல்லாம் ரசத்தை ஊற்றி கொடுத்துருவாங்க. இது வந்து முடிஞ்சது. இன்றைக்கி இதான் எங்களோட மதிய வேலை, மதிய சாப்பாடு. ஓகே, பாய், அவ்வளோதான்.